Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி சுரைக்காயும் காராமணியும் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யணும் பார்க்குறோம். காராமணி 100 கிராம் அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கிறேன். குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். 8 ஹவர்ஸ் காராமணியை ஊற வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு தேங்காய் எண்ணெயை தெளித்து ஜீரகம் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 இன்ச் சைஸுக்கு இஞ்சி, ஒரு 10 படி பூண்டு, வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி பழம், காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை அதில் போட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். வதக்கி வச்சுருக்கிறது வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, தேங்காய் துருவல், பூண்டு, இஞ்சி, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு வாணலை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே சுரைக்காய் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தக்காளி, வெங்காயம் பேஸ்ட்டு அதில் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கிரேவி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நான் ஏற்கனவே ஒரு 1/4 கிலோ அளவு சுரைக்காயை தோலை சீவி கட் பண்ணிவிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் சுரைக்காயை. கொஞ்சமாக சீனி, அரை ஸ்பூன் சர்க்கரை. ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க சுரைக்காயை அதில் போடணும். சுரைக்காய் ஏற்கனவே வேக வச்சு வச்சுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி 1/4 கிலோ சுரைக்காயை வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு அந்த கிரேவியில் ஊற்றணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு காராமணி ஒரு 100 கிராம் காராமணி, வேக வச்ச காராமணி நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. சூப்பரான சுரைக்காய் காராமணி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லிக்விடாக வேணால் லிக்விடாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். கடைசியில் இறக்கும் போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது. சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.